manavalakurichy-யில் பட்டப்பகலில் சினிமா பாணியில் இரு கார்கள் சேசிங். kanyakumari மாவட்டம் மணவாளக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்தவர் சரபு நிஷா, வயது 43. இவரது கணவர் முகம்மது அப்துல்காதர், வயது 47. இவர் நகராட்சி முன்னாள் கவுன்சிலர் ஆவார். இவர்களுக்கு 2 மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். தற்போது கருத்து வேறுபாட்டால் சரபு நிஷா கணவரை விட்டு வந்து தனது 2 மகள்கள் மற்றும் மகனுடன் சென்னையில் உள்ள அவரது சகோதரன் வீட்டில் வசித்து வருகிறார். இந்நிலையில் நேற்று மாலையில் தனது மகள் படித்த கல்லூரியில் இருந்து மாற்றுச் சான்றிதழ் வாங்க அவர் மணவாளக்குறிச்சிக்கு வந்துள்ளார். அப்போது இவர்கள் வந்து கொண்டிருந்த காரை பின்னால் வந்த கார் ஒன்று சினிமா பாணியில் விரட்டிச் செல்வதும் கார் மீது மோதுவதுமாக வந்து கொண்டிருந்தது. இதனால் காரில் இருந்த தாயும் மகளும் மிகவும் பயந்தார்கள். மேலும் அவர்கள் காரை வேகமாக ஓட்டி மணவாளக்குறிச்சி போலீஸ் நிலையம் சென்றனர். பின்னர் அவர்கள் நடந்த விவரங்களை கூறி புகார் அளித்தனர். மேலும் பின்னால் காரில் துரத்தி கொண்டு வந்தது வேறு யாருமில்லை, பிரிந்து போன அவரது கணவர்தான். இதற்கிடையே காரை துரத்தி செல்லும் சம்பவம் குறித்து போலீசாருக்கும் தகவல் கிடைத்தது. இந்த நிலையில் விரட்டிச் சென்ற கார் எதிர்பாராத விதமாக டயர் பஞ்சராகி நின்றுவிட்டது. மேலும் காரில் இருந்த 4 பேரும் காரை விட்டுவிட்டு தப்பிச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் அந்த காரை கைப்பற்றி விசாரணை நடத்தினர். இதற்கிடையில்தான் முன்னால் சென்ற கார் வேகமாக சென்று போலீஸ் நிலையம் எட்டியது. தொடர்ந்து அவர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி முகமது அப்துல்காதர் உட்பட 4 பேர் மீதும் காரை துரத்தி சென்று மோதி கொலை மிரட்டல் விடுத்தது உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் தப்பி சென்ற அவர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.